Hello மக்களே, வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற ட்வின் ஹில்ஸ் ட்ரெயில் பார்க்குக்கு வந்திருக்கோங்க. செம்ம அழகாக இருக்கும் இந்த ட்ரெயில் பார்க்கு. இதுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். அதுலேயே வந்துட்டு வாக்வே மாதிரி இருக்குது. அதில் அப்படியே நம்ம வாக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல் இது அப்படியே நம்ம நடக்கலாம். இங்கே செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே வந்திருக்கோம். முன்னாடி போன வாட்டி ஒரு வாட்டி வரும்போது கொஞ்சம் நிறைய பார்த்து இருந்தது. இப்போ எல்லாம் அப்படியே க்ரோ ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பின்னாடி. வாங்க இப்போ அப்படியே நம்ம வந்துட்டு இந்த ட்ரெயில் பார்க்குள்ளே வாக்கிங் போகலாம்.
It's looking like a maze. It's looking like a maze. What? It's looking like a maze. Yeah. It's looking like a maze, Wendy.
It looks like a maze. Hi சொல்லு.
Hi.
Hi, where you are?
Twin Hills Park. Park.
Twin Hills Trail Park. Shall we go walking inside that?
Yeah.
Do you like walking in the trail park?
See that?
Okay.
It's looking like a maze.
It looks like a maze. It's a lot of fun to walk inside this, right?
Yeah.
Okay, let's start.
Okay, bye.
Bye. இதுக்குள்ளே எல்லாரும் ஜாகிங் பண்ணுவாங்க, வாக்கிங் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் கம்மி தான் க்ரௌடு வரும் இதுக்குள்ளே. பட் ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி இருக்குது. This is a bridge. We are walking in a bridge. அப்படியே உள்ளே பிரிட்ஜ் மாதிரி இருக்குங்க.
What? We need to get out of here. Why? That's because there's bugs all over. Ew.
செம்ம அப்படியே காடு மாதிரி உள்ளே போகுது பாருங்க. பாதையே அப்படியே மறையிற அளவுக்கு ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு பாதை. மரங்கள், அவ்வளோ மரங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. This looks like a maze. Shall we go this side or we'll go straight?
Looks like a straight side.
Hi, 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 hi சொல்லு Nilan.
Hi, we're going to the Bombers.
We are going walking through the maze.
Yeah, we're at the Bombers game.
<laughs>
We are walking inside the Twin Elks Trail.
Twin Hills Park Trail Park. Different horses. Yeah, which side is it? I think that side is the where.
Go straight, Nilan. You can find the way, right? So you can go through that.
Yeah.
Wait for me, Nilan.
Follow the path. Don't run, Nilan. Walk.
Wait, I will come. Hold me.
Hands வந்து கீழே படாம மேலே போ. We are nearing Yeah, correct.
இந்த சைடு ஒரு பாதை போகுது. அப்படி போனால் வேறு சைடு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம இப்படியே போவோம்.
It's looking like a road.
It's looking like a pathway in the forest.
We're almost there, our house.
Yeah, lots of birds will be there, lots of animals will be there,
Lots of trees, plants.
And deers.
deers will be there.
But they don't like allergies.
ஆமா ஆமா கை தூக்கு கை தூக்கு.
Yeah, see if you are able to see any birds.
I not see any birds.
It will be inside.
They are allergies. Not see. Maybe birds love different trees. We're almost there.
Yeah, இப்போ அப்படியே வாக் பண்ணி இன்னொரு end of the Twin Hills Trail Park வந்தாச்சுங்க.
Yeah. Yeah. Thank you, everybody.
<laughs> இரு, திருப்பி இரு, இன்னும் முடியல.
Bye. Here we are.
Here we are.
The other side of the Twin Hills Trail.
One uncle. Which side?
We are
Here we go. Daddy, wait for me.
இப்போ அப்படியே இன்னொரு end of the Twin Hills Trail Park வந்துட்டோங்க. அப்படியே ஃபுல்லாக இப்போ பேக்காக இந்த வழியாக தான் வந்தோம் நம்ம அப்பார்ட்மெண்ட்லேருந்து. அப்படியே உள் வழியாக நடந்து இது இன்னொரு சைடு. ஆக்சுவலாக இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் கிட்டே ஒரு சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அந்த வழியாகவும் உள்ளே வரலாம். வந்துட்டு இப்போ கார்லாம் எடுத்துகிட்டு வரோம்னா வந்துட்டு இங்கே பின்னாடி பார்க்கிங்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வாக் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட் கிட்டே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அங்கேருந்து அப்படியே உள் வழியாக நடந்துட்டு இப்போ இன்னொரு எண்டு வந்திருக்கோம். இங்கே தான் ஃபுல்லாக போர்டெலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம இங்கே வந்து இந்த ட்ரெயில் பார்க்கோட மேப் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்குங்க. நீங்கள் இங்கே பிட்ஸ்பர்கில் நீங்கள் எந்த ஏரியாவில் இங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு வந்துட்டு வாக் பண்ணணும். அவ்வளோ அழகாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக காமாக இருக்குது. நீங்கள் Walking R jogging lovers, பீஸ்ஃபுல்லாக குவைட்டாக நீங்கள் வாக் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் with lots of trees and nature. Calm and பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வாக் பண்ணலாங்க. உங்களுக்கு அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குது. One or two people maybe they might be walking inside, but it's a pleasant experience. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு வரணும்.
Hey,
Hi Nilan, do you like walking here?
hi. Yeah.
Was it fun?
Yeah!
<laughs>
Daddy, how we gonna go home?
Yeah, we'll go home now.
Which way is it?
Again, we will need to go back in the same path.
Well, why we not going that side?
That side we do not know the route.
Hey, what about you can put maps?
We can put maps, but we need to have a car. We did not bring the car. We just came walking, no? If we have bought car, we could have parked here and walked, but we just came by walking, so we can just go through.
You can use your phone.
<laughs> Yeah, but we need to walk in the trail path.
Why? Why?
We need to walking in the road is not good, no? We can walk in the inside the trail park. It will be a lot of fun seeing the trees and
But there's bugs.
you see a lot of bugs there. We'll be careful and walk. We'll go back, okay?
But there's
இப்போ அப்படியே திரும்பி Walking போகிறோம்.
yeah.
We are going back home.
Yeah.
Play area போகலாமா? சரி, ஓகே. இங்கேருந்து அப்படியே பார்க் போய் எண்டுக்கு போயிட்டு திருப்பி
இது என்ன பாப்பா திறந்து விட்டாங்க?
நீ இப்படி வா.
Where?
அது எதுவும் பண்ணாது பட்டோ. யாரோ ஒருத்தவங்க டாக் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க வாக்கிங்க்கு. அந்த டாக் பின்னாடி வர்றதை பார்த்துட்டு கத்துறான்.
Yeah, that Twin Hills Park.
அவங்க என்ன பாப்பா அவுத்து விட்டாங்க, பிடிக்கவே இல்லை.
பிடிச்சிப்பாங்க பிடிச்சிப்பாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க.
Raise your hands.
And I'll get you allergy. I'll get you allergy too. Hey, why are we going to the left side?
ஓகேங்க.
ம்.
The dog is chasing us. That dog is It's a horse. Yay! Yay! It's a horse. Yay!
ஒருத்தங்க ஒரு 3 நாய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஃபேமிலி பின்னாடி வாக்கிங் வரேன்னு நாயை அவுத்து விட்டாங்க.
Raise your hand, raise your hand.
அதுங்க வேற பாத்துல அந்த நாய்ங்க போயிடுச்சு. இல்லைன்னா எங்களை கடிக்கிற மாதிரி வந்தது. ஆனால் வேற பாத்துல போயிடுச்சு.
I think he's looking like a fish.
திருப்பி வருமான்னு நினைக்கிறேன்.
He's looking like us. He's just looking like us fish.
Okay, இப்போ அப்படியே வாக் பண்ணி எக்ஸிட் அப்படியே இந்த பாத்துலேயே அப்படியே நடந்து போனால் வந்துடும்னு நினைக்கிறேன்.
Why we go on the left side?
வாங்க அப்படியே போவோம்.
எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது நேச்சரு. ஏதோ Nature is so beautiful.
Nature.
இங்கே இருக்கிற மக்களும் இங்கே எதையும் குப்பைலாம் போடாமல் க்ளீனாக எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம நேச்சரை க்ளீனாக வச்சுருந்தா நமக்கு நல்லாயிருக்கும். சன்செட் ஆகுது பாருங்கள், அப்படியே அழகாக.
And which side we're going? This one.
இதுதான் நம்ம வந்த பிரிட்ஜு, அதே பிரிட்ஜு வந்துட்டோம்.
Really?
நிலன் விஹான் எல்லாம் வாக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க பேக்கில் ஃபேமிலி.
Is it
நம்ம அப்படியே முன்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம்.
Why are you going at the step? Okay. I raise my hand. Not that. We're almost there!
Yes, we are almost there.
Hurry! Hurry!
No need to hurry, you can go slowly.
Daddy. We're almost there. I don't know why they put this. That's a biggest one.
இங்கே ஒரு உட்காரத்துக்கு ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. பேர்ட் பிளைண்ட் அப்சர்வேட்ரி, நேச்சர் கன்சர்வேட்ரின்னு போட்டிருக்காங்க. பேர்ட்ஸ்லாம் இங்கே உட்காந்து பார்க்கறதுக்கு நினைக்கிறேன். என்னென்ன பேர்ட்ஸ் இங்கே இந்த பார்க்கில் இருக்குன்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு இங்கே இருக்குன்னு. ஸோ இங்கே உட்காரத்துக்கு இடம் வச்சுருக்காங்க. இதில் உட்காந்துட்டு நம்ம அப்படியே பேர்ட்ஸ்லாம் இங்கேருந்து அப்படியே இந்த வழியாக பார்க்கறதுக்கு வசதி இங்கே வச்சுருக்காங்க. செம்ம அழகாக இருக்குங்க. பட் ஆனால் இங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது எழுதி வச்சுருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கேயே ஏதாவது சாக் பீஸ்லலாம் ஏதாவது எழுதி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் மக்களே, ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். எண்ட் ஆஃப் இது நம்ம அப்பார்ட்மெண்ட்டும் வந்துருச்சு. நம்ம அப்பார்ட்மெண்ட் ரோடு இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனோம். ஓகே மக்களே, வந்துருச்சு. இதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம், அங்கேயே வந்துட்டோம். Back to. Okay, bye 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 bye. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரையும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye bye bye.